வணக்கம் மாஸ்டர். இந்த பிரபஞ்சத்துக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, தாம்பா பத்திரிஜிக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, நாம் இன்னைக்கு சிவப்பிரகாசத்தை என்ன சொல்றாங்க பார்க்கலாம். அதாவது புண்ணிய பாவங்கள் வரும் வழியும் பாவம் போகும் வழியும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, உற்ற தொழில் நினைவுரையில் இருவினையும் உளவாம், ஒன்றொன்றால் அழியாது ஊன் ஒழியாது உன்னின் மற்றவற்றின் ஒரு வினைக்கோர் வினையால் வீடு வைதிக வைதிக தெய்வம் பகரும் மரபில் ஆற்ற பற்றியது கழியுமிது விளையால் ஏற்கும் பான்மையுமாம் பண்ணாது பலிக்கும் முன்னம் சொல் தருநூல் வழி வழியின் வரி மிகுதி சோறும் சோராதங் கதுமேலே தொடர்ச்சியாமே அப்படின்னு அந்த பாட்டு வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப புண்ணிய பாவங்கள் வரும் வழியும் பாவம் போகும் வழியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த உடலின் தொழிலாலும் மனத்தின் நினைவாலும் வாக்கின் செயலாலும் நல்வினை தீவினைகள் வருகின்றன. இப்ப நல்ல வினை தீவினை அப்படிங்கிறது எப்படிலாம் நம்ம செய்யறோம், நம்முடைய எண்ணம் சொல் செயல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மனம் மொழி அப்புறம் வந்து வாக்கு இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி தான் அது மூலம் தான் நம்ம நல்வினை தீவினைகளை வந்து வருது. உடலின் தொழிலாலும் மனத்தின் நினைவாலும் வாக்கின் செயலாலும் நல்வினை தீவினைகள் வருகின்றன. நல்வினை தீவினையால் அழியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஏதோ ஒரு இது வந்திருக்கு நமக்கு அப்படின்னா, ஒரு தீவினை வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு மேல ஒரு நல்ல வினையை செஞ்சிருவோம் அப்படின்னா அப்ப இந்த தீவினை போயிரும் அப்படிமா அப்படி அப்படின்னு கேட்டோம்னா அப்படி கிடையாது. நல்வினை தீவினையால் அழியாது, தீவினை நல்வினையால் ஒழியாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப இப்ப நல்ல வினை தீவினை ஒன்று இருக்கிறனால அது அழிஞ்சிருமா அப்படின்னா கிடையாது. அதே மாதிரி தீவினை வந்து நல்வினையால ஒழியாது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்றாங்க. ஸோ ரெண்டுமே தனித்தனி கணக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க. ஸோ இதுல வந்து நம்ம செய்யக்கூடிய சில நல்ல வினைகள்னால அதனுடைய பாதிப்பு குறையலாம், தீவினையினுடைய பாதிப்புகள் நமக்கு குறையலாம் அப்படிங்கிறதான் இங்கே சொல்லப்படுது. அடுத்து நம்ம என்னன்னு பார்க்கலாம். அப்ப இதை நாம் ஆராய்ந்து பார்த்தால் அந்த வினைகளின் பயனை அனுபவிப்பதை தவிர்க்க முடியாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ நம்ம கண்டிப்பா அந்த பிராரப்த வினை அப்படிங்கிறது அதனுடைய பயனை நாம் அனுபவிப்பதை தவிர்க்க முடியாது. வேதாகமங்கள் சொல்லும் முறையில் தீவினையாகிய பாவத்திற்கு நல்வினையாகிய பிராய சித்தத்தால் நிவர்த்தி செய்ய பாவம் நீங்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப வேதாகமங்களை சொல்லக்கூடிய அந்த முறையில அந்த தீவினையாகிய பாவத்துக்கு இந்த நல்வினையாகிய பிராய சித்தம் பண்ணோம் அப்படின்னா அந்த நிவர்த்தி செய்ய அந்த பாவம் வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த பிராயச்சித்தத்தை தான் செய்யாது பிறரால் செய்வதும் உண்டு. இப்ப சில ஹோமங்கள் வளர்க்குறது, இல்லை பரிகாரங்கள் பண்றது, இதெல்லாமே நமக்கு தெரியாது இல்லையா, மற்றவங்களை கொண்டு நம்ம செய்வோம், அதையும் சொல்றாங்க. அப்ப அந்த பிராயச்சித்தத்தை தான் செய்யாது பிறரால் செய்வதும் உண்டு. அதே நேரத்தில் ஒரு பிராயச்சித்தமும் செய்யாது வேத ஆகமங்கள் கூறுகின்ற அந்த ஞான காண்டத்தின் வழிப்படி நடந்தால் அதிகப்பற்றான அந்த பாவங்கள் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி, இப்போ வந்து பிராயச்சித்தமே செய்ய முடியாது, ஒரு அவங்க வந்து கொஞ்சம் ஏழையா இருக்காங்க, கையில பணம் கிடையாது, அந்த மாதிரிலாம் வச்சுக்கோங்க. அப்ப அதுக்கு பதில் அவங்க இந்த வேத ஆகமங்கள் கூறுகின்ற அந்த ஞான காண்டத்தினுடைய வழிப்படி அவங்க நடந்தாலே போதும், அந்த அதிகப்பற்றான பாவங்கள் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ நீங்காத பாவங்களால் மீண்டும் பிறப்பு உண்டாகும். அப்ப அதிகப்பற்றான பாவங்கள் இப்ப ரொம்ப அதனுடைய சிவியாரிட்டியோ அல்லது இந்த தீவிரம் அதிகமா இருக்கு அப்படின்னா நம்ம இந்த ஞான காண்டத்தின் வழிப்படி நம்ம நடக்கும்போது அதனுடைய அந்த தீவிரதை குறையும். அப்ப நீங்காத இருக்கக்கூடிய அந்த பாவம் மீண்டும் நமக்கு பிறப்பை உண்டாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம வந்து பிராரப்த வினையை நம்ம எடுத்துக்கொண்டு இந்த உலகத்துல நம்ம இங்க வாரோம், ஜென்மம் எடுத்து பிறவி எடுத்து நாம இங்க வாரோம். வரும்போதே நம்ம வந்து பிராரப்த வினை அனைத்தையுமே நம்ம வந்து நீக்க நம்ம வந்து அதை வந்து அனுபவிச்சு தீர்க்கிறது இல்லை இல்லையா? அப்போ வந்து இங்க சைவ சித்தாந்தத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம இங்க வந்து கொண்டு வரக்கூடிய அந்த பிராரப்த வினையை இங்க அனுபவிக்கிறது போக மீதி பாவங்கள் இருக்கிறத அங்க போய் நரகத்திலையும் அங்க போய் அனுபவிக்கிறது மாதிரி இதுல வந்து சொல்றாங்க மாஸ்டர் சைவ சித்தாந்தத்துல. ஸோ நரகம் சொர்க்கம் அப்படிங்கிறதெல்லாம் அங்க சைவ சித்தாந்தத்துல சொல்லப்படுது. அப்ப அதை பின்னாடி வந்து சொல்றாங்க, நம்ம என்னன்னு பார்க்கலாம். இப்ப மனம் வாக்கு காயங்களால் வந்த நன்மை தீமைகளை அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்று வலியுறுத்திய ஆசிரியர் பிராயச்சித்தத்தையும் இங்கு குறிப்பிடுவது ஆய்வுக்குரியதாகும். இப்ப முதல்ல அவங்க என்ன சொல்றாங்க, இந்த நன்மை தீமை என்ன இருக்கோ அதை நம்ம வந்து கண்டிப்பா மனம் வாக்கு காயங்களால செய்த அந்த நன்மை தீமைகளை அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு வலியுறுத்திய ஆசிரியர் பிராயச்சித்தத்தையும் இங்க குறி குறிப்பிடுறது ஆய்வுக்குரியதா இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த வினைகளை அனுபவிக்காமல் இருப்பதற்கு பிராயச்சித்தம் போதும் என்றால் வினை கோட்பாட்டில் நெருடல் ஏற்படுகிறது. அப்ப சரி, இப்ப வந்து நம்ம பிராயச்சித்தம் பண்ணாலே நமக்கு வந்து நம்மளுடைய செஞ்ச பாவங்கள்லாம் போயிடும் அப்படின்னா எல்லாருமே அதை பண்ணிட்டு போயிடுவாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி கிடையாது. அப்ப நம்ம நம்ம செஞ்ச வினையினுடைய பலனை நாம கண்டிப்பா அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா இந்த மாதிரி பிராயச்சித்தங்கள் செய்யும் போது அதனுடைய தீவிரதை கொஞ்சம் நமக்கு குறையும் அப்படிங்கிறா இங்க வந்து சொல்றாங்க. ஸோ வினைகளை அனுபவிக்காமல் இருப்பதற்கு பிராயச்சித்தம் போதும் என்றால் வினை கோட்பாட்டில் நெருடல் ஏற்படுகிறது. எனவேதான் பாடலின் இறுதியில் வேத ஆகமங்கள் கூறிய வழிப்படி நடந்தால், அதாவது சரியை கிரியைகளை செய்தால் புண்ணிய பாவங்களை அனுபவிக்காமல் மென்மையாக்கி கொள்ளலாம் என்றும் ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். அப்ப அந்த பாவங்களை மென்மையாக்கி கொள்ளலாம், கொஞ்சம் அதனுடைய தீவிரதை குறையும், அது அதை தாங்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வரும், மனபலம் வரும். அந்த மாதிரி தான் அவங்க வந்து அவங்க சொல்றாங்க.
ஸோ இதற்கு மதுரை சிவப்பிரகாசர் உரை எழுதும் போது ஒரு விளக்கம் தருகிறார். வேத ஆகமங்களின் முறையில் ஒருவன் தான் செய்த அந்த தோஷத்திற்கு தக்க பிராயச்சித்தம் செய்தாலும் அந்த தோஷத்தினுடைய வலிமை கெடும், ஆனால் தோஷம் கெடாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப அந்த தோஷத்தினுடைய இந்த வலிமை குறையுமே ஒழிய அந்த தோஷம் அப்படிங்கிறது அது இருந்துகிட்டு தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது கெடாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. வேத ஆகமங்களின் முறையில் ஒருவன் தான் செய்த அந்த தோஷத்திற்கு தக்க பிராயச்சித்தம் செய்தாலும் அந்த தோஷத்தினுடைய வலிமை கெடும், ஆனால் தோஷம் கெடாது, தோஷம் அப்படியே தான் இருக்குங்கிறாங்க. இப்ப பிரம்மகத்தி தோஷம், பசுவதை முதலாகிய இந்த பாவங்களாகிய தோஷங்கள் செய்து அதற்கு தக்க பிராயச்சித்தம் செய்தாலும் நரக வேதனை கெட்டு கொலை தோஷம் நிற்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப வந்து நமக்கும் தெரியும் இல்லையா, சொர்க்கம் நரகம், அங்க போய் நம்ம வந்து இந்த மீதி இருக்கக்கூடிய அந்த ஒரு தீவினைக்கு நம்ம நரகமும், நல்வினைக்கு அங்க வந்து புண்ணியமும் அங்க சொர்க்கமும் அப்படின்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா. சைவ சித்தாந்தத்திலே அந்த மாதிரி தான் சொல்றாங்க. அப்ப இங்க கொண்டு வரக்கூடிய பிரம் இந்த அதாவது நம்ம இங்க வரக்கூடிய பிராரப்த கர்மாவை வந்து நம்ம வந்து அதை வந்து அனுபவிச்சுதான் தீரணும். ஒரு ஞானியரா இருந்தாலும் கூட அந்த பிராரப்த கண்மையை கர்மத்தை கண்டிப்பாக அனுபவித்து தான் தீரணும் அப்படிங்கிறத சொல்லப்படுது. அப்ப அது அது இப்போ இல்லை, அதுக்கு வந்து ஒரு பிராயச்சித்தம் நம்ம பண்றோம் அப்படின்னா அந்த பிராயச்சித்தம் பண்ணா அந்த தோஷத்தினுடைய வலிமை கெடுமே ஒழிய அந்த தோஷம் அப்படிதான் நிற்கும், அது கெடாது. அப்ப அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பிரம்மஹத்தி தோஷம், பசு அதை முதலாகிய இந்த பாவங்களாகிய தோஷங்கள் செய்து அதற்கு தக்க பிராயச்சித்தம் செய்தாலும் நரக வேதனை கெட்டு கொலை தோஷம் நிற்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அந்த நரகத்துல போய் அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரு கஷ்டங்கள் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் கெட்டு கெட்டுன்னா கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்றாங்க. அங்க போய் நம்ம அனுபவிக்க வேண்டிய நரக வேதனை குறைஞ்சி, ஆனா கொலை தோஷம் அப்படிங்கிறது அப்படிதான் நிற்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அதை அனுபவிச்சு தான் தீர்க்கணும். அப்ப இந்த கொலை தோஷத்தால் மேல் பிறப்பு தொடரும் என்று உரை எழுதுகிறார். அப்ப அதுக்காக இன்னொரு பிறவி எடுக்க வேண்டிய அந்த கட்டாயம் வரும் அப்படிங்கிறாங்க. எனவே வினைகளை அனுபவித்து தான் ஆக வேண்டும். அவ்வினைகளின் துன்பங்களை தாங்கிக் கொள்ளும் அந்த சக்தியை பிராயச்சித்தத்தினால் ஏற்படுத்தி கொள்ளலாம் என்று முடிவு காண்பதே இப்பாடலுக்கு உரிய முறையாகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல வந்து இந்த தோஷங்கள், பிராயச்சித்தம் வந்து சிலர் அந்த நம்பிக்கையோட பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் அந்த மாதிரி செய்தாலும் கூட அந்த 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 அதை தாங்கக்கூடிய ஒரு மன ஒரு பலமோ அல்லது அதனுடைய தீவிரதையும் கொஞ்சம் குறையும், அந்த நரக வேதனையும் கொஞ்சம் குறைஞ்சாலும் அந்த தோஷம் அப்படிங்கிறது அப்படிதான் நிற்கும், அது மறுபிறப்புக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்பாடலுக்கு மற்றும் ஒரு விளக்கமும் இங்கு கொள்ளலாம். மனம் முதலியவற்றால் ஏற்படும் அந்த வினைகளை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இப்போ நமக்கு தெரியும் இல்லையா, அந்த மனம் அப்புறம் வந்து மெய், மொழி, இந்த மூன்று வகையாலையும் நம்ம வந்து வினைகள் வந்து செய்யணும். ஸோ அந்த மனம் முதலியவற்றால் ஏற்படும் அந்த வினைகளை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். வேத ஆகமங்கள் பரிகாரத்தால் வினையை அனுபவிப்பை அனுபவிக்காம அனுபவிக்காமல் செய்யலாம் என்று கூறுகிறது என்றாலும், இப்ப வேத ஆகமங்களை என்ன சொல்றாங்க, அதில் சொல்ல அந்த ஞான நெறிப்படி நாம நம்ம நடந்தோம் அப்படின்னா அந்த வினையினுடைய அந்த ஒரு வலிமையை குறையும் அப்படின்லாம் சொன்னாங்க இல்லையா? அப்படின்னு சொன்னாலும் பரிகாரமே செய்யாமல் அது என்ன சொல்றாங்கன்னா, வேத ஆகமங்கள் பரிகாரத்தால் வினை அனுபவிப்பை அனுபவிக்காமல் செய்யலாம் என்று கூறுகிறது என்றாலும் பரிகாரமே செய்யாமல் வேத ஆகமங்கள் கூறுகின்ற அந்த சரியை கிரியை ஆகியவற்றை ஒழுங்காக செய்தால் பரிகாரத்தால் ஏற்படும் அந்த பயனை அனுபவிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப எல்லாருக்குமே பரிகாரம் அப்படிங்கிறது செய்ய முடியாது இல்லையா? அதுக்கான வாய்ப்பு, அமைப்புகள், பண வசதி, இந்த மாதிரி நம்பிக்கைகள் எல்லாமே இருந்தாதான் அந்த பரிகாரமே பண்ண முடியும். அதுக்கு மேல இறைவனுடைய திருவருளும் நமக்கு வேணும். ஆனா அந்த மாதிரி பரிகாரம் பண்ண முடியாதவங்க கூட இந்த சரியை கிரியை ஆகியவற்றை ஒழுங்கா செஞ்சாலும் அந்த பரிகாரம் செஞ்ச செஞ்ச பலனை அவங்க வந்து அடைவாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப அந்த சரியை கிரியைன்னா நமக்கு தெரியும் இல்லையா? அந்த திருநாவுக்கரசர்லாம் எப்படி தொண்டு பண்ணாங்க இல்லையா, சரியை தொண்டு, அந்த மாதிரி அந்த இறைவன்ட்ட டோட்டலி நம்ம வந்து சரண்டர் ஆகி நீதான்ப்பா என்னை காப்பாற்றணும் அப்படின்னு, உன்னுடைய அருள் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அதை மட்டுமே நம்ம வந்து செய்யணும். அந்த உண்மை சரியை, உண்மை கிரியை அப்படின்லாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி அப்புறம் இந்த கிரியை அப்படிங்கிறது நம்ம மந்திரங்கள் சொல்றது, பூஜைகள், சிவ லிங்க பூஜை, சிவ பூஜை பண்றது, அது மாதிரி நம்ம தியானம் பண்றது, தவம் பண்றது, இது எல்லாமே வந்து நமக்கு வந்து பரிகாரம் செய்யாம இதை செய்தாலும் நமக்கு அதனுடைய அந்த பலனை வந்து நமக்கு அந்த பரிகாரம் செய்த அந்த பயனை நாம் அனுபவிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. எனவே உமாபதி சிவத்தினுடைய கருத்து வினையை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பிராரப்த கர்மாவை கண்டிப்பாக நாம அனுபவிச்சுதான் தீரணும். வினையை அனுபவிக்கும் பொழுது வினையினுடைய வலிமை கெட, அதாவது துன்ப சுமை தாங்க அந்த சரிய கிரியை இவைகளை செய்யலாம் என்பதாக இங்கே எடுத்துக்கொள்ளலாம். அப்ப அந்த சரிய கிரியை இந்த மாதிரி வந்து நம்ம செய்ய செய்ய அந்த வினையினுடைய ஒரு தீவிரதை அல்லது அதனுடைய அந்த ஒரு சிவியாரிட்டிம்பாங்களே அது கொஞ்சம் வந்து குறையும், அல்லது அதை தாங்கக்கூடிய மனப்பக்குவம், மனபலம் அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி அதனுடைய அந்த அந்த வலிமை கொஞ்சம் கெடும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா தோஷம் அப்படிங்கிறது கண்டிப்பா அது நம்ம பரிகாரம் செய்தாலும் தோஷங்கிறது நிக்கதான் செய்யும். நரக வேதனை வேணா கொஞ்சம் குறையுமே ஒழிய தோஷம் நின்று அடுத்த பிறவிக்கு வழிவகுக்கும், அதையும் அவங்க சொல்லிட்டாங்க. இப்ப சப்போஸ் பரிகாரம் செய்ய வசதி இல்லாதவங்க, வாய்ப்பு இல்லாதவங்க, அவங்க இந்த சரியை கிரியை இருக்கு இல்லையா, அந்த ஆகமங்கள் கூறுகின்ற முறையில சரியை கிரியை தொண்டுகள் பண்ணும்போது கண்டிப்பா அவங்களுக்கு அந்த மனோபலம் கிடைத்து அந்த வினையினுடைய அந்த வலிமை வந்து கிடை வலிமை வினையினுடைய வலிமை குறையும் அப்படிங்கிறத அவங்க வந்து இங்க நமக்கு எடுத்து சொல்றாங்க மாஸ்டர். இப்ப ஆனா என்ன என்ன இப்ப த தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சு அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதை மாதிரி பெரிய அளவுல வராம கண்டிப்பா அது அனுபவிச்சு தான் தீர்க்கணும். ஆனா அதுக்குள்ள மனோபலம் அந்த இறைவனுடைய ஒரு துணையோட ஒரு அருளை நமக்கு கொண்டு நம்ம வந்து அது அதிக அளவு நமக்கு வந்து ஒரு பாதிப்பை வந்து கொடுக்காத வண்ணம் நம்ம வந்து இறைவன் வந்து காப்பாற்றுவார். அந்த மாதிரி தான் இதுல வந்து எடுக்கணும் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க மக்கள். ஸோ உமாபதி சிவத்தினுடைய கருத்து, வினையை அனுபவித்து தான் ஆக வேண்டும். வினையை அனுபவிக்கும் பொழுது வினையினுடைய வலிமை கெட, அதாவது அந்த துன்ப சுமை தாங்க, நம்ம ஒரு க கஷ்டம் வருதுன்னா அதை தாங்கக்கூடிய மனோபலம் வேணும் இல்லையா, அதை இந்த சரிய கிரியைகள்லாம் செய்யும் போது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுலேயே நம்ம உண்மை சரியை உண்மை கிரியை செய்யும்போது கண்டிப்பா இறைவனுடைய அந்த உதவி, அந்த திருவருளோட நாம் வந்து அந்த மனோபலத்தையும் பெற்று அந்த அந்த கர்மத்தை வந்து நம்ம வந்து அனுபவித்து தீர்க்கக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கும் அப்படின்னு இங்க வந்து நமக்கு ஆசிரியர் வந்து எடுத்து சொல்றாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த கண்மங்கள் செய்யறது மூன்று வழியில அப்படின்னு பார்த்தோம். மனம், வாக்கு, காயங்களால் உண்டானது இந்த கண்மங்கள் அப்படின்னு வந்து பார்க்குறோம். இப்போ மனம், வாக்கு, காயங்கள்னா அந்த உடம்பால செய்யக்கூடிய செயல்கள். அப்போ மனம், வாக்கு, காயங்களால் உண்டான அந்த கண்மங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த அருள் நினைவு, அப்புறம் அந்த பொறை, அப்புறம் வந்து பிறர் பொருள் விரும்பாமை, செய்நன்றி மறவாமை, அழுக்காறு இன்மை, அவா வருத்தல், பிறர் துன்பம் கண்டு இறங்குதல், பிறருக்கு நம்மிலும் அறிவு, செல்வம், அழகு, வீடு பேறு இவை கிடைக்க வேண்டும் என நாம் நினைத்தல் ஆகிய இவைகள் எல்லாமே மனத்தால் நம்ம செய்யக்கூடிய அந்த புண்ணிய வினை, நல்வினை அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவைகளுக்கு மாறுபட நாம் நினைக்கிறது எல்லாமே மனத்தால் செய்யக்கூடிய தீவினை அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க. அதாவது பாவமாகும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து வாக்கினால் உண்டாகக்கூடிய கண்மங்கள் அப்படி எதெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வாக்கால தர்மம், ஞானம் இவைகளை எடுத்து கூறுதல், புறங்கூறாமை, இனியென கூறல், கடுஞ்சொல் கூறாமை, வேதாகமங்களை ஓதுதல், மந்திரங்களை விதிப்படி வந்து நாம் வந்து கணித்தல், அப்புறம் வந்து பயனில சொல்லாமை, தேவையில்லாத நம்ம பேசக்கூடாது இல்லையா, பயன் தராத வார்த்தைகளை பேசக்கூடாது, பயனில் பயனில சொல்லாமை முதலியவனவெல்லாம் வாக்கினால் உண்டாகும் புண்ணியங்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது அதெல்லாம் வாக்குனால நம்ம செய்யக்கூடிய புண்ணியம் அல்லது நல்ல வினை அப்படின்னு வச்சுக்கலாம். இவற்றுக்கு மாறுபட்டு நம்ம செய்யக்கூடியது எல்லாமே வாக்குனால் விளையக்கூடிய பாவங்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது இனி காயத்தினால் உண்டாகும் வினைகள் எது? காயம்னா நம்முடைய உடம்பால செய்யக்கூடிய செயல்கள், அந்த வினைகள் எது அப்படின்னா இந்த அரிய தவங்களை செய்தல், பூஜை செய்தல், ஓமம் செய்தல், அப்புறம் பகுத்து உண்ணுதல், நந்தவனம் பூங்கா முதலியவை வைத்தல், பிறர் மனை விளையாமை, குளம் வெட்டுதல், கிணறு வெட்டுதல், அறச்சாலை பள்ளிக்கூடம் அமைத்தல், திருக்கோயில் எடுத்தல், அப்புறம் மடங்கட்டுதல், இந்த மாதிரியான காரியத்தால செய்யக்கூடியது எல்லாமே ஒரு புண்ணிய காரியங்கள். இதற்கு மாறாக செய்யக்கூடிய எல்லாம் தீமை பயக்கக்கூடிய பாவங்கள் அப்படின்னு வந்து நமக்கு இந்த மனம், வாக்கு, காயங்களால் எப்படி கண்மங்கள் வந்து நல்ல நல்ல விஷயங்களை செய்யும்போது நல்ல கண்மமாகவும், பா தீய வினைகள் செய்யும்போது அது வந்து பாவங்களாகவும் நமக்கு எப்படி வருது அப்படின்னு வந்து இங்கே நமக்கு எடுத்து காட்டுறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இன்னைக்கு உள்ள டாபிக்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, உமாபதி சிவாச்சாரியார் புண்ணிய பாவங்கள் வரும் வழியும் பாவம் போகும் வழியும் அப்படிங்கிற அந்த ரெண்டு விஷயத்த நமக்கு இங்க எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல முக்கியமா வந்து நமக்கு பிராரப்த வினை அப்படின்னா கண்டிப்பா நாம அனுபவித்து தான் தீரணும். இப்போ நமக்கு எத்தனையோ வந்து முனிவர்கள், ரிஷிகள் அவங்கெல்லாம் கூட நமக்கு தெரியும் இல்லையா? ரமண மகரிஷி அவங்க எல்லாமே வந்து அனுபவிச்சு தான் தீர்த்துருக்காங்க இல்லையா? அந்த அதை அனுபவித்து தான் தீர்க்கணும். ஆனா அவங்க இருக்கிற நிலையில் நான் நான் இந்த நான் வந்து ஆன்மா, நான் இந்த உடல் அல்ல அப்படிங்கிற அந்த ஞானம் அவங்களுக்கு இருந்ததுனால அது அவங்களுக்கு பாதிக்காது. ஆனா சாதாரண மக்களாகிய நமக்கு அந்த அது வந்து பாதிப்பை கொடுக்குது. அவ்வளவுதான் வித்தியாசம். அப்புறம் இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த பிராரப்த வினையை நாம் வந்து அனுபவித்து தான் தீர்க்கணும். சிலர் வந்து இந்த மாதிரியான ஒரு பரிகாரங்கள், பிராயச்சித்தம் அந்த மாதிரிலாம் பண்ண அப்படி பண்றாங்க அப்படின்னா அதனுடைய வலிமையை வேணா கொஞ்சம் குறையலாம், ஆனா அந்த தோஷம்ங்கிறது நீங்காது அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து பிராயச்சித்தம் பண்ண முடியல, பரிகாரம் பண்ண முடியாத ஒரு நிலையில அவங்க இருக்காங்க, பொருள் பொருளாதார வசதி இல்லை அல்லது அமைப்பு இல்லை, அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கணும் இல்லையா? அதுவும் இல்லை அப்படின்னா அதுக்காக கவலைப்பட வேண்டாம். இந்த ஞான காண்டத்தில் அந்த ஆகமங்கள்ல சொல்லப்பட்ட அந்த சரியை கிரியை, உண்மை சரியை உண்மை கிரியை முறையில நாம நடந்தாலும் அந்த வினையை தாங்கக்கூடிய அந்த மனோபக்குவம், அந்த மனோபலத்தை நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பாவங்களுடைய அந்த வலிமை அதுவும் வந்து கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்றாங்க மாஸ்டர்ஸ். அப்ப இதான் வந்து இன்னைக்கு நமக்கு மாஸ்டர்ஸ் சொல்லியிருக்கிறது. ஆனா வந்து ஜென்ரலா என்ன அப்படின்னா, கண்டிப்பாகவே இந்த பிரார்த்த வினையை நம்ம அனுபவிச்சு தான் தீர்க்கணும். ஆமா, அப்ப இங்க இந்த பிறவியில நம்ம வந்து கொண்டு வந்த பிராரப்த வினைகளை நாம வந்து கண்டிப்பா அனுபவிச்சு சந்தோஷமா அதை தீர்த்தரணும். இல்லைன்னா மீண்டும் நரகத்தில் போய் அதை வந்து நாம அனுபவிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அங்க இருக்கும் இல்லையா? ஏன்னா நரகம், சொர்க்கம் இது எல்லாமே சிவ சித்தாந்தத்திலேயும் சொல்லப்படுது. அதுதான் இங்க வந்து நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். எஸ் மாஸ்டர்ஸ், நன்றி மாஸ்டர்ஸ்.